இல்லையா? மணி லைன்ல இருக்கியா? நேத்து சூப்பரா பேசினாரு. ஏன் பிரியா இல்லாம மனசு சரியில்லையா? சரி ஓகே. பரவால்ல விடுங்க மணி. நம்ம இருக்கிறவங்கள வச்சு நல்லபடியா பேசுங்க. எல்லாரும் ஃப்ரெண்டு தானே. ஆ மேகநாதன் என்ன சொல்ற புரியல. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது புதுசா இருக்கிறதால அவங்க கூட எனக்கு சரியா பேச முடியல. எல்லாத்துக்கிட்டயும் ஓகே, ஓகே. கண்டிப்பா எல்லாத்துட்டயும் பேசுங்கப்பா. தரண் சிங், மேகநாதன் நம்ம தரண் சிங்கிட்ட பேசுங்க. அவரு எல்லார்ட்டயும் பேச சங்கடமா இருக்காம். திடீர்னு வந்து பேசுறதுனால எல்லார்ட்டயும் ஃப்ரெண்டா பேசணும்னு நெனைக்கிறாரு. மேகநாதன், தீபக் அப்படியே கொஞ்சம் பேசுங்களேன் தரண்ட்ட. மே மணி நீங்க தரண்ட்ட கொஞ்சம் பேசுங்களேன். நம்ம லைன்ல இருக்க எல்லாரும் தரண் கிட்ட பேசுங்க. அவரு நல்ல ஃப்ரெண்டு. நம்மளோட லைவ்ல நெறைய நேரம் பேசி நம்மளோட இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஓகேவா? ஏன் என்னாச்சு மணி? ஏன் அப்படி பண்ண? அதுவும் மெகாவ போய் பண்ணியிருக்க. ஏன் மணி? D P okay. Okay, okay. Double okay Deepak. ஏன் பண்ணுன? அத சொல்லு மணி. தேவையில்லாம அப்படிலாம் பண்ண மாட்டாரே மணி. மேகநாதன் அப்படிலாம் தவறா எந்த மெசேஜும் பண்ண மாட்டாரே. ஏன் அவர ஹிட் பண்ண? ஃபேஸ் அவ்வளோ கிளியரா தெரியலல்ல. ஆனா நல்லா இருக்கு. வச்ச டிபி நல்லா இருக்கு. ஃபேஸ் கிளியரா கொஞ்சம் தெரியல தீபக். இன்னும் கொஞ்சம் கிட்டக்க வை தீபக். ஓகேவா? ஜூம் பண்ணி பார்க்குற மாரி. ஆனா தீபக் மெசேஜ் மட்டும் பண்ண மாட்டான். மெசேஜ் பண்ணா தானே நான் ஜூம் பண்ணி உன்னைய பார்க்க முடியும். எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரே ஒரு மெசேஜ் பண்ணு, உன் ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். பேசாட்டி போச்சா? மேகநாதன் நீ பேசலைன்னா போ பரவாயில்லையா? ஆமாம்மா. ரொம்ப வெளிச்சத்துல எடுத்து ஆனா ஃபேஸ் கொஞ்சம் எனக்கு தெரியுது மெகா. கிளியரா தெரியல. ஆனா ஓரளவு ஃபேஸ் ஓரளவு தெரியுது தீபக். சுஜி லைன்ல இல்லைல்ல எப்படி சொல்லுவாங்க? ஆமா ஃபேஸும் ஒயிட் கலர்ல இருக்கு. சரி மேகநாதன் மணியை நீ என்ன சொன்னியா? அதான் ஏதோ கிட் பண்ணிட்டேன் அப்படின்றாரு. என்னன்னு எனக்கு தெரில மணி. என்ன பேசுனீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? மறுபடியும்லாம் மாற்ற வேணாம். இல்லை நல்லா தான் இருக்கு தீபக். நல்லா தான் இருக்கு. கிளியரா இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு எத்தனை மெசேஜா? எங்க பண்ணியிருக்க? ஒரு மெசேஜ் கூட வந்ததில்ல தீபக். நீ இப்ப பண்ணு, கமெண்ட் பாக்ஸ்ல பாக்குறேன். ஒரே ஒரு ஹாய் அம்மான்னு மெசேஜ் பண்ணு. இப்போ உடனே உன் ஃபோட்டோவை நான் ஜூம் பண்ணி பார்க்குறேன். என்னோட வீடியோஸில் பண்ணு. நீ பண்ணதே இல்லை இது வரல. மேகநாதன் கூட பண்ணியிருக்காரு. நீ தீபக் பண்ணதே இல்லை. பண்ண நான் சொல்ல மாட்டேனா? எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. இப்போ பண்ணு பார்ப்போம்.
நேற்று எல்லாரும் போனோம்ல மேகா, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு உடனே வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் பண்ணாரா? மேகநாதன் எப்படி இருக்காங்க? டிவி கே மணி எப்படி இருக்காங்க? டிவி நான் கட்சி கட்டி புரியல புரியல. தரன் என்ன சொல்றீங்க? எல்லாரும் ஃப்ரெண்டு தான்ப்பா, நல்லா பேசுவாங்க தரன். மேகநாதன் நல்லா பேசுவார். ஹாய் மேகநாதன் சொல்லுங்க, அவர் பதில் சொல்லுவார். ஹாய் மணி எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, அவர் பதில் சொல்லுவார். தீபக் பண்றியா? சரி பண்ணு, நான் பார்க்குறேன். ராஜ்மோகன் வாங்க வாங்க, வணக்கம். வணக்கம் ராஜ்மோகன், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டிவி கே என்பதா? இல்லை இல்லை, அவர் வந்து ஏதோ ஒரு ஒர்க்கில் இருக்காரு அவரு, அதனால அப்படி வச்சிருப்பார் போல இருக்கு. அவர் இப்போ கேரளா மணி அவர் பேர்ப்பா. தெரியல, எனக்கும் தெரியல அவர் ஏன் அப்படி வச்சிருக்காருன்னா. ஆனால் அவரோட ஒரிஜினல் வந்து கேரளா மணின்னு தான் சொன்னார். இப்போதான் மாற்றிருக்காரு, டிவி கே மணியா என்னமோ கம்பெனி பேர் வச்சிருக்காரு. நான் சாப்பிட்டேன் ராஜ்மோகன், சாப்பிட்டேன், சௌக்கியம், நல்லா இருக்கேன். ஓகே பிரசாந்த், ஹாய் பிரசாந்த், எந்த ஊர்? ஹாய் வணக்கம், வாங்க பிரசாந்த், எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஹாய். அடுத்த வருஷம் என்ன தெரியும் மணி? ராஜ்மோகன் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிடலை, இனிமே தான் சாப்பிடணும். மணி thanks bro. Deepak அட போமா, அனுப்பிட்டியா? நான் பார்க்குறேன், இந்த மாதிரி பார்க்குறேன். நீ அனுப்புனதை பார்க்குறேன் தீபக், பார்க்குறேன்னு கண்டிப்பாக.